உங்க எல்லாரையும் நான் முன்னாடி கூப்பிடுறேன் அப்படின்னா, ஒரு சில டைம் நம்ம கூட இருக்கிறவங்க முன்னாடி நம்மளால நிக்கிறதுக்கு பயப்படுவோம். வந்து முன்னாடி வந்து போர்டில் ஒரு ஓரியன்ட் பண்ணு, ஒன்னு எழுது அப்படின்னு சொன்னா நிறைய பேர் இங்க பயப்படுவோம் ஸ்டேஜ் முன்னாடி வர்றதுக்கு. கரெக்டா? எத்தனை பேர் பயப்படுவீங்க அந்த மாதிரி? ஸோ அந்த ஃபியர் எப்போ உடையும்னா, நம்ம பசங்க முன்னாடி நம்ம நின்று பேச ஆரம்பிக்கும் போது தான் அது உடையும். நீ வெளியில போய் சடனா ஒரு ஸ்டேஜ் மேல ஏறி நின்று பேசுனா வராது. முதல்ல நம்ம எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னா, நம்ம கூட இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி நம்ம பேச ஆரம்பிக்கணும். நம்ம கிளாஸ்ல நம்ம பேச ஆரம்பிக்கணும். நம்ம ஸ்கூல்ல நம்ம பேச ஆரம்பிக்கணும். அப்படி நம்ம ஒரு ஒரு நாள் பேச ஆரம்பிக்க பேச ஆரம்பிக்க, நீ ரொம்ப நல்லா பேச, எவ்வளவு பெரிய கிரௌடு முன்னாடி இருந்தாலும், 1000 பேர் லட்சம் பேர் முன்னாடி இருந்தாலும், ஒருத்தர் ஏறி பேசுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எங்கிருந்து அது ஆரம்பிக்கணும்? முதல்ல அவன் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி பேசியிருப்பான், கிளாஸ்ல பேசியிருப்பான், அதுக்கப்புறம் ஸ்கூல்ல பேசியிருப்பான், அதுக்கப்புறம் காலேஜ் லைஃப்ல பேசியிருப்பான், அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு ஸ்டேஜ்ல ஏறி பேச முடியும். புரியுதா? ஸோ எப்பவுமே முன்னாடி வா அப்படின்னா முன்னாடி வர்றதுக்கு யாருமே பயப்படாதீங்க. முன்னாடி நிச்சயமா வாங்க. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு உன்னை உயர்த்திக்க ஆசைப்படுறியோ அவ்வளவுக்கு எவ்வளவு நீ முன்னாடி வரணும். நான் பின்னாடியே நிக்கிறேன், நான் முன்னாடி வரவே மாட்டேன், எனக்கு பயம், ஸ்டேஜ்னா பயம், நான் இங்கேயே நிக்கிறேன் அப்படின்னா நம்மளால முன்னாடி வரவே முடியாது. சரியா?